ஞானஸ்நானம் என்பது கட்டளையா சடங்காச்சாரமா? இயேசு கிறிஸ்து எந்த பாவமும் செய்யாதவர், ஆனால் ஞானஸ்நானம் எடுத்தார். ஞானஸ்நானம் எதை அடையாளப்படுத்துகிறது? ஞானஸ்நானம் அவ்வளவு முக்கியமா இல்ல அப்படின்னு சொல்றவங்க, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். இந்த வசனம் இரண்டு வகையான ஞானஸ்நானங்களை பற்றி சொல்லுது. ஜலம் என்பது தண்ணீர். இந்த வசனத்துல குறிப்பிடப்பட்டுள்ள ஆவி என்ற வார்த்தையானது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கின்றது. இரண்டு வகையான ஞானஸ்தானங்கள் உள்ளன. அது இதெல்லாம் அப்படின்னா தண்ணீர் ஞானஸ்தானம், அப்புறம் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் பெறுதல். நாம இந்த வீடியோல பார்க்க போறது தண்ணீர் ஞானஸ்தானம் அப்படின்னா என்னன்னு தான். தண்ணீர் ஞானஸ்தானம் என்பது தேவனால் கொடுக்கப்பட்ட கட்டளை. நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படையாக உலகுக்கு காட்ட தேவனால் நமக்கு சொல்லப்பட்ட கட்டளை. அதாவது நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று உலகுக்கு வெளிப்படையாக நம்முடைய சாட்சியை தெரிவிப்பதுதான் ஞானஸ்நானம். மனம் திரும்பிய ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்னர் அவன் செய்ய வேண்டிய தேவனுடைய முதல் கட்டளை தான் ஞானஸ்நானம். அவன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறான் என்று உலகம் அறியும்படியாக வெளிப்படையாக தன் விசுவாசத்தை உலகுக்கு தெரிவிக்கிறான். இந்த நேரம் அவனுடைய பாவமும் கழுவப்படுகிறது. இது மிகவும் முக்கியமான கட்டளை. இது ஒரு விஷயத்தையும் அடையாளப்படுத்துது. இப்ப சொன்ன இந்த விஷயங்கள் சீக்கிரமா உங்களுக்கு புரியாது. அதனால அடுத்த அடுத்த தலைப்புகள்ல ஆதாரங்களோட சொல்ல போறேன். ஞானஸ்தானம் என்பது கட்டளையா சடங்காச்சாரமா? இதுவரைக்கும் நமக்கு தெரிந்த வரையில் ஞானஸ்தானம் என்பது ஒரு சடங்காக அறியப்பட்டது. நம்முடைய சபை பாரம்பரியங்கள் சொல்லிக் கொடுத்ததும் அதுதான். ஆனால் உண்மை என்னவென்றால் இது தேவனால் கொடுக்கப்பட்ட கட்டளை. பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து. அப்புறம் யோவான் மூணு அஞ்சுல, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். இதெல்லாமே கட்டளைகளை சொல்ற மாதிரி தான் இந்த மூன்று வசனங்களுமே சொல்லுது. தேவன் கொடுத்த கட்டளையான ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளாமல் அந்த கட்டளையை மீறுகிறவன் எவனும் தண்டிக்கப்படுவான், அதாவது ஆக்கினை தீர்ப்பு அடைவான். அப்படியானால் ஞானஸ்தானம் என்பது சடங்காச்சாரம் இல்லை, தேவன் கொடுத்த கட்டளை. ஞானஸ்தானம் என்பது விசுவாசத்தின் வெளிப்பாடு.
சிலருடைய கருத்து என்னவென்றால் ஞானஸ்நானம் என்பது பாவத்தை கழுவும் ஒரு நிகழ்வு என்று. உங்கள் கருத்து சரிதான். ஆனால் ஞானஸ்நானம் என்பது பாவத்தை கழுவுவது மட்டும் இல்லை, நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படையாக உலகுக்கு காட்டுவதும் தான் ஞானஸ்நானம். யோவான் ஸ்நானகனிடம் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறார். இயேசு கிறிஸ்து எந்த பாவமும் செய்யாதவர், ஆனால் ஞானஸ்நானம் எடுத்தார். இரண்டு காரணங்கள் இருக்கு. இவர்தான் தேவனுடைய குமாரன் என்று இஸ்ரவேலரும் யோவான் ஸ்நானகரும் அறிஞ்சு கொள்ள வேண்டும். ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, பிதாவாகிய தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும். இப்போது இந்த ஒரு ஞானஸ்தானத்தை நம்மளோட ஞானஸ்தானத்தோட ஒப்பிட்டு பார்க்கலாம். நாம தேவனுடைய பிள்ளைங்க, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க அப்படின்னு இந்த உலகம் அறியணும். இந்த நேரத்துல நம்மளோட விசுவாசத்தின் வெளிப்பாடை இந்த உலக மனிதர்கள், தூதர்கள், நம்முடைய தேவன் எல்லாரும் பார்ப்பாங்க. நாம் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறோம். மனம் திரும்பிய விசுவாசி கண்டிப்பாக அவன் முதல் செய்ய வேண்டிய தேவனுடைய விருப்பம் மற்றும் கட்டளையான ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். இதிலிருந்து என்ன புரிஞ்சது? ஞானஸ்தானம் என்பது பாவத்தை கழுவும் தருணம் மட்டும் இல்லை, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் தருணம், நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவள் என்று உலகுக்கு காட்டும் தருணம், நம் சாட்சியை விசுவாசத்தை உலகுக்கு வெளிப்படையாக தெரிவிக்கும் ஒரு தருணம். ஞானஸ்தானம் எதை அடையாளப்படுத்துகிறது? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். நாம் எடுக்கும் ஞானஸ்தானம் இவற்றை அடையாளப்படுத்துகின்றது. பாவ சரீரம் கொண்ட நாம் இயேசுவுடன் கூட சிலுவையில் அறையப்பட்டு அவருடனே அடக்கம் பண்ணப்பட்டு பின்னர் புது மனிதனாக எழும்புதல் என்பவற்றை தான் இந்த ஒரு ஞானஸ்தானம் அடையாளப்படுத்துகிறது. வேதாகமத்தில் இதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. கொலோசையர் ரெண்டு பன்னிரெண்டு, கலாத்தியர் ரெண்டு இருபது, கலாத்தியர் மூணு இருபத்தி ஏழு போன்ற இடங்களில் இவற்றை தெளிவாக வாசிக்க முடியும். நான் இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டு ஒவ்வொரு வசனமாக வாசித்து பாருங்க, ஓகேவா? இந்த அடையாளப்படுத்துதல் தேவனுடைய அன்பையும் கிருபையும் காட்டுது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட பாடுகள் போல் நாம் பாடுபடாமல் நமக்கு இலவசமாக தேவன் கொடுக்கும் ரட்சிப்பையும் இது அடையாளப்படுத்துகின்றது. இப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டு விட்டோம். இப்போது சாத்தான் நம் காலடியில், ஏனென்றால் சாத்தான் இயேசு கிறிஸ்துவின் காலடியில் நசுக்கப்பட்டான். இனி நாம் பரலோக வாழ்க்கையை சிந்தித்து உலக வாழ்க்கையை வெறுத்துவிட்டு வாழ ஆரம்பிப்போம். இதற்கு பிறகு நம்மால் பாவத்தை மேற்கொள்ள முடியும். ஏனென்றால் நாம் தேவனோடு இணைக்கப்பட்டு விட்டோம். எனவே பாவத்தால் நம்மை மேற்கொள்ள முடியாது. கடைசி டாபிக் என்ன அப்படின்னா ஞானஸ்தானத்தின் முக்கியத்துவம்.
ஞானஸ்தானம் அவ்வளவு முக்கியமா இல்லை அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உண்மை என்னவென்றால் ஞானஸ்தானம் மிக மிக முக்கியமானது. இது பெற்றுக்கொண்டால்தான் பரலோகத்தில் இடம் என்று நான் சொல்லவில்லை, பரிசுத்த வேதாகமம் சொல்லுது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். யோவான் மூன்று அஞ்சு. அப்படியானால் இது எவ்வளவு முக்கியமானது என்று பார்த்து கொள்ளுங்கள். ஒரு கூட்ட மக்கள் சொல்லுவாங்க ஞானஸ்தானம் முக்கியம் இல்லை அப்படின்னு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சப்போ பக்கத்தில் இருந்த கள்ளன் ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து கடைசி தருணத்துல தான் மனம் திரும்புறான், ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளல. ஆனா தேவனோட அவன் சேர்ந்து பரதேசில இருக்கான். அது எப்படி போக முடியும், ஞானஸ்தானம் தான் எடுக்கலையே அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இதுக்கு பின்னாடி இருந்தாலுமே, ஆக்சுவலா இந்த ஒரு சம்பவத்தை பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு கள்ளனால இப்போ என்ன பண்ண முடியாது, சிலுவையிலிருந்து இறங்கி வந்து ஞானஸ்தானம் எடுத்துட்டு போக முடியாது. அவனோட சூழ்நிலை அப்படி இருந்துச்சு. இதை மாதிரி எத்தனையோ பேரோ தன்னுடைய மரணத்தின் கடைசி தருணத்துல என்ன பண்ணுவாங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தன்னோட ஜீவனை விட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் கடவுள் வந்து என்ன பண்றாரு, கிருபையா பரலோகத்தை கொடுக்கிறாரு. ஆனால் தேவனுடைய கட்டளையை நாம மீறக்கூடாது. ஏன்னா நமக்கு இப்போ வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆண்டவருக்கு தெரியும் இல்லை, நான் உனக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தேன் நீ பண்ணல அப்படின்னு தானே அவர் சொல்லுவாரு. நாம கண்டிப்பா தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். இயேசு கிறிஸ்துவே ஞானஸ்நானம் எடுத்தார் அப்படின்னா அது எவ்வளவு முக்கியமான ஒரு கட்டளை அப்படின்னு புரிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து பிதாவாகி தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். நாமும் நம்முடைய திரியேக தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். விசுவாசத்தை வெளிப்படையாக உலகுக்கு தெரிவிக்க வேண்டும். அந்த நேரத்துல சாத்தான் பார்க்கின்றான், உலக மக்கள் பார்க்கின்றார்கள், தூதர்கள் பார்க்கின்றார்கள், ஏசப்பா பார்ப்பாங்க. எல்லாருமே நாம் ஞானஸ்தானம் எடுக்கிற நேரத்துல நம்மளோட விசுவாச வெளிப்படையாக காட்டுறத பார்ப்பாங்க. அப்போ இது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் ஞானஸ்தானம் சம்மந்தப்பட்ட சில கேள்விகளுக்கும் பதில் வரும். எப்படின்னா, குழந்தை ஞானஸ்தானம் கரெக்டா, ஒரே ஞானஸ்தானம்னு அர்த்தம் என்ன, எந்த ஞானஸ்தானம் கரெக்டு, தெளித்தலா இல்லை மூழ்குதலா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குல்ல, அவைகளுக்கும் விடை அடுத்த வீடியோக்கெல்லாம் வரும்.